கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் 191வது வருடாந்த திருவிழா நாளை வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. திருவிழாவை முன்னிட்டு இரவு 7 மணிக்கு கொழும்பு உயர் மறை மாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் வெஸ்ப ஆராதனை ஒப்புக் கொடுக்கப்படும். திருவிழா தினமான நாளை 13ஆம் திகதி அன்று அதிகாலை 4 மணிக்கு தமிழ் மொழியிலும், 5 மணிக்கு சிங்கள மொழியிலும், 6 மணிக்கு தமிழ் மொழியிலும் திருவிழா திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படும். புனித அந்தோனியாரின் திருச்சொரூப பவனி கொட்டாஞ்சேனை புனித லூசியாள் பேராலயத்தில் நாளை மாலை 5 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 8 மணி அளவில் புனித அந்தோனியார் திருத்தலத்தை வந்தடைந்து நற்கருணை ஆசீர்வாதம் மற்றும் புனித அந்தோனியாரின் ஆசீர்வாதத்துடன் நிறைவு பெறும். இதே நேரம் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு நாளை வெளியாக உள்ள Virakesari நாளிதழுடன் புனித அந்தோனியாரின் மிக அழகான வர்ண புகைப்படமும் வெளிவருகின்றது. உங்கள் பிரதிகளை பெற்றுக்கொள்ள 011732273 6 அல்லது 011732273 0 என்ற இலக்கங்களை தொடர்பு கொள்ள முடியும்.